அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 15. இவரோட நான் கொஞ்சம் தனியாக பேச வேண்டி இருக்கு. அதனால்தான் இவர் கிளம்புறச்சே நானும் புறப்பட்டுட்டேன். இப்போல்லாம் இவரோட தனியாய் பேசுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பமே வாய்க்கிறதில்லை. ஆபீஸ்ல இருந்து என்னை அழைச்சுண்டு வரும்போது பேசலாம். ஆனால் அந்த நேரம் போதாது. பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறம் பேசுறதுக்காக பீச்சுக்கும் ஹோட்டலுக்கும் போக வேண்டி இருக்கும். வீட்டுக்கு போனதும் நான் மஞ்சுவோட உட்கார்ந்துடுறேன். இவர் குளிக்க போயிடுறார். அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சுடுறார். இவர் குடிச்சிருக்காருன்னு தெரிஞ்சப்புறம் எனக்கு இவர்கிட்ட சீரியஸா எதையும் பேசுறது சரியில்லைன்னு தோன்றது. ஏற்கனவே இவர் அசடு, குடிச்சுட்டார்னா கேட்கவே வேண்டாம், கிடந்து பேத்து பேத்துன்னு பேத்த வேண்டியது. அப்போ எனக்கு இவரை பாக்குறச்சே பாவமா இருக்கு. என்னத்துக்கு இந்த மனுஷர் குடிக்கிறார்? இவரை பார்த்தா குடிக்கிறதுனாலே இவர் ஒன்னும் சந்தோஷமா இருக்கிறதா தெரியலையே. பிசிக்கலாகவே இவர் ரொம்ப வேதனைப்படுறாருன்னு தெரியறதே. நெத்தியெல்லாம் வேர்த்து வேர்த்து கொட்டுறது, கண்ணெல்லாம் சிவந்து போறது, நாக்கு இழுக்கிற மாதிரி உளர்றது, சில சமயத்திலே வாந்தி வேற எடுக்கிறார், திணறி திணறி மூச்சு விடுறார். குடிக்கிறவா எல்லோருக்கும் இப்படித்தான் இருக்கும்னு தோன்றது. இருந்தாலும் ஏன் தான் மனுஷா குடிக்கிறாளோ தெரியலே. எனக்கு என்னமோ குடிச்சவன், ஜன்னி வந்தவன், பைத்தியம் பிடிச்சவன் இவாளுக்குள்ளே ஒன்னும் பெருசா வித்தியாசம் இருக்கிறதா தெரியலை. இதிலே சந்தோஷம் இருக்கிறதா நினைச்சுண்டு குடிக்கிறதே ஒரு மயக்கம்னு எனக்கு தோன்றது. மனுஷ உடம்பு இதை ஏத்துக்க மாட்டேன்னு ரிவோல்ட் பண்ற மாதிரி என்னமா போராடுறது. மனுஷா அதை சோடாவை ஊத்தி ஐஸை போட்டு காரமாகவும் இனிப்பாகவும் தின்பண்டங்களை எல்லாம் வச்சுண்டு இந்த உடம்பை தாஜா பண்ணி தாஜா பண்ணி அதை உள்ளே தள்ளிக்கிறா. அப்புறமும் கூட அது போய் ரிவோல்ட் பண்றது. அதைத்தான் இவா சந்தோஷம்னு நினைச்சுக்கிறா. ஓ, how ignorant! இதை விட அறியாமை உண்டோ? இந்த ஆல்கஹாலின் ஆளுகையில் இருக்கிற ஒரு மனுஷனை எந்த விஷயமும் சுலபமா ஆளுகை கொண்டுடும் போல இருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி இவா கிட்டே காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு வேணுமானா இந்த நேரத்திலே இவா கிட்டே பேசுறதும் தர்க்கம் பண்றதும் சரியா இருக்கலாம். ஆனால் புத்தி பூர்வமாக இவாளை யோசிக்க வைக்கணும்னு நினைக்கிறவா இந்த நேரத்தில் போய் இவா கிட்டே பேசுறதை விட அபத்தம் கிடையாது.
நான் இவரோட பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கிற விஷயத்தை பேசாமல் இருக்கிறதுக்கு இது மட்டும் காரணம் இல்லை. அது எனக்கு அனுபவம் இல்லாததும் சம்பந்தம் இல்லாததும் இவரோட அந்தரங்கமுமான விஷயம்ங்கிறதுனாலே எப்படி பேசுறது, எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு புரியலே. ஆனாலும் இவர்கிட்ட இதை பத்தி நான் பேசியாகணும். இவருக்கும் எனக்கும் நடுவிலே என்ன அந்தரங்கம் வேண்டியிருக்கு? என் விஷயத்திலே இவர் அப்படி நடக்கலையே. அவள் யாரோ ஒரு பொண்ணாச்சேன்னு இவராலே இருந்திருக்க முடிஞ்சிருந்தால், என்னோட அந்தரங்கத்தை இவர் கௌரவிச்சு இருந்திருந்தால் இப்படியெல்லாம் ஆகியிருக்காதே. என்ன சொந்தத்திலே இவர் என்னை ஆடை பங்கம் படுத்துற அளவுக்கு, என் அந்தரங்கத்தில் தலையிடுற அளவுக்கு சொந்தம் கொண்டாரோ, அந்த சொந்தத்திலே இல்லாட்டாலும் அப்படி ஒரு சொந்தத்தை என்கிட்ட எப்பவோ எடுத்துண்டவருங்கிறதுனாலே இவர்கிட்ட அந்த கௌரவம் எல்லாம் பார்க்காம நான் பேசலாம், பேசணும். அதுக்காக இன்னைக்கு சாயங்காலம் இவர் கூடவே பீச்சுக்கோ ஏதாவது ஹோட்டலுக்கோ போனால் கூட தேவலை. காரிலே ஏறினதிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நானோ அவரோ ஒன்னும் பேசலே. இவர் காரை ஓட்டிண்டு போற பாதையை பாக்குறச்சே நேரே என்னை ஆத்திலே கொண்டு போய் விட்டுட போறாருன்னு தோன்றது. மனுஷருக்கு இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் ப்ரோக்ராம் போல இருக்கு. அலங்காரம் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. இன்னைக்கு தீர்த்தமே வெளியில தான் போல இருக்கு. இதை போய் நான் ஸ்பாயில் பண்ணணுமா? சி, நான் ரொம்ப மோசம். என் லைஃபையே ஸ்பாயில் பண்ணின இவர் விஷயத்திலே நான் இவ்வளவு நாசுக்கு பாக்குறது ரொம்ப மோசம்தான். Why not I spoil his evening? நான் கெடுக்கிறேனே. இன்னைக்கு இவரோட சாயங்காலத்தை நான் கெடுக்கிறேனே. ஏன் கெடுக்கப்படாதா? ஸ்பெர்டாங் ரூட்டிலே திரும்புறச்சே நான் இவர்கிட்ட சொல்றேன், எனக்கு காஃபி சாப்பிடணும் போல இருக்கே. ஒன்னும் புரியாமல் என்னை இவர் திரும்பி பார்க்கிறார். ஏன்னா நாங்க காஃபி சாப்பிடுறதுன்னா அதுக்கு அர்த்தம் காஃபி சாப்பிடுறது மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய சடங்கு. அந்த மரத்தடியிலே காரை நிறுத்திட்டு அவனை கூப்பிட்டு அவன் வந்து என்ன வேணும்னு கேக்குறதுக்கே 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் அவன் கேட்டுண்டு போய் கொண்டு வந்து நாங்க சாப்பிட்ட பில்லை பே பண்ணிட்டு வர்றதுன்னா 1 மணி நேரம் ஆகும். அவசரமா காஃபி சாப்பிட வரவா இங்கே வரமாட்டா. இவருக்கு கிளப்புக்கு போற அவசரம். எங்கேயாவது போய் ஏதாவது சாப்பிடுவோமா? உங்ககிட்ட எனக்கு கொஞ்சம் பேசவும் வேணும். Are you in hurry? Car நிக்கிறது. நானா இப்படி கேட்பேன்னு இவர் எதிர்பார்க்காத திகைப்பு இவர் முகத்திலே தெரிகிறது.
நான் கேட்டுட்ட அப்புறம் எந்த காரியம் கெட்டாலும் சரி, என் விருப்பத்தை நிறைவேற்றணும்னு நினைக்கிற இவரோட ஆர்வம் இந்த காரை இப்ப ரிவர்ஸ் பண்றாரே இந்த வேகத்தில் எனக்கு தெரிகிறது. I'm sorry, வீட்டிலே காஃபி டிஃபன் ஒன்னும் சாப்பிடலையா? ரொம்ப பசிக்குதா? முகமெல்லாம் அதான் வாட்டமா இருக்குது. What an idiot ஐ ஆம்னு இவர் ஒரே அடியா நான் பசியிலே துடிக்கிறதா நினைச்சுண்டு புலம்பரார். நோனோ, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை. உங்களோட சித்த நேரம் பேசிட்டு இருக்கிறதுக்காகத்தான் கேட்டேனே ஒழிய அப்படி ஒன்னும் பசி காதை அடைக்கலேன்னு சமாதானம் சொல்றேன். அதை இவர் காதிலேயே வாங்கிக்கலே. எங்க போகலாம்? டிரைவின் கார்லேயே உட்கார்ந்து சாப்பிடுறதானா அங்கே போகலாம், இல்லாட்டி வேற எங்கனாச்சும் போகலாம். டிரைவினுக்கே போகலாம்னு சொல்றேன். கார் போறது. நான் கூப்பிட்ட உடனே தன்னோட புரோகிராமையே இவர் மறந்துட்டார் போல இருக்கு. என்கிட்ட இவருக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. இனிமேல் நான் வீட்டுக்கு போகணும்னு எப்போ சொல்றேனோ அப்போதான் இவர் என்னை விட்டுட்டு போவார். என்னாலே இவரோட எல்லா புரோகிராமும் கெட்டு போனா கூட அதை பெருசா பாராட்ட மாட்டார்னு என் மனசுக்கு புரிகிறது. இவர் ரொம்ப நல்லவர். இவ்வளவு கெட்டிக்காரியாக இருக்கிற இந்த பத்மாவுக்கு இவ்வளவு நல்லவரா இருக்கிற இந்த புருஷனை கைக்கு அடக்கமா வச்சுக்க ஏன் தெரியாம போச்சு? என்னாலே முடியுமே. ஒரு கோட்டை கிழிச்சு இதை நீங்க தாண்டாமல் இருக்கணும்னு சொன்னால் இவர் தாண்ட மாட்டார். அப்படியே இவர் தாண்டினாலும் தாண்டணுங்கிற எண்ணத்தோட தாண்டி இருக்க மாட்டார். அதை பெருசா பாராட்டாமல் மறுபடியும் சேர்த்து வச்சுண்டா இவர் என்னைக்குமே கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஆனால் பத்மா விஷயத்தில் இவர் அப்படி இருப்பாரான்னு சந்தேகமா இருக்கு. ஏன் அது மட்டும் ஏன் அப்படி? மஞ்சுவுக்கு கட்டுப்படுற அளவுக்கு கூட இவர் பத்மாவுக்கு கட்டுப்பட மாட்டார் போல இருக்கே, எதனாலே? நீங்க இதுக்கு மேலே குடிச்சால் நான் உங்களோட பேச மாட்டேன்னு அவள் சொல்றா. இவர் சரின்னு குழந்தை மாதிரி ஒத்துக்கிறார். அவள் அதுக்கு சாய்ஸ் கொடுக்கறா. முதல்ல அவள் பாட்டிலை எடுத்துண்டு போறா. இவர் பின்னாடியே ஓடி அதை பிடுங்கிட்டு வரார். அதுக்கப்புறம் அவள் ஒரு சாய்ஸ் கொடுக்கறா. அதை குடிக்கிறதானா உங்களோட நான் பேச மாட்டேன், நான் பேசாட்டி போனா பரவாயில்லைன்னா குடிச்சுக்கோங்கிற மாதிரி இதுவா அதுவாங்கிற டைலமாலேயே இவர் சிக்கிக்கிறார். That is the secret. அப்படி செய்யாமல் தன் கையிலே இருந்த பாட்டிலை இவர் பிடுங்கின மாதிரி இவர்கிட்ட இருந்து தானும் அதை பறிச்சுண்டு போகணும்னு மஞ்சுவும் நின்னா என்ன ஆகும்? இவர்தான் ஜெயிப்பார்.
போட்டி போட்டுண்டுதான் ஒவ்வொரு விஷயத்திலேயும் இவர் இப்படி ஆயிட்டார். மஞ்சுவுக்கு அப்பாங்கிற ஆசை இருக்கு. எனக்கு இவர் என்னை கெடுத்து இருந்தாலும் மாமா சொல்ற மாதிரி இவர் என்னோட ஆம்பளைங்கிறதுனாலே ஒரு மரியாதை இருக்கு. இவருக்கும் தான் பெத்த பொண்ணுங்கிற ஆசை மஞ்சு கிட்டே இருக்கு. தன்னாலே கெட்டு போயும் கௌரவமா இருக்கிற ஒருத்திங்கிற மரியாதை என்கிட்டே இருக்கு. இது வெறும் மரியாதை மட்டும் தானா? இல்லை, அதுக்கு மேலேயும் ஏதோ ஒண்ணு என்கிட்ட இவருக்கு இருக்கு. டிரைவ் இன் ரெஸ்டாரண்ட் காம்பவுண்டுக்குள்ளே கார் நுழையிறது. நான் இவரை கேட்கிறேன், உங்களுக்கு இன்னைக்கு வேற என்னமோ ப்ரோக்ராம் இருக்கு போல இருக்கே, உங்களுக்கு என்னாலே நாழியாரதா? என்னை பார்க்கிறார். வேற என்னமோ யோசனை போல இருக்கு. என்னமோ அர்த்தம் கெட்ட மாதிரி சிரிக்கிறார். காரை கொண்டு வந்து இந்த மரத்தடியிலே நிறுத்திட்டு சொல்றார், என் ப்ரோக்ராம் எல்லாம் லேட்டாக லேட்டாகத்தான் நல்லா இருக்கும். Now it is too early. இப்போ அந்த வெயிட்டர் வரான். என்ன சாப்பிடுறேன்னு இவர் என்னை கேட்கிறார். ஏதாவது நீங்க ஆர்டர் பண்ணுங்கோ. ஸ்வீட்? என்னப்பா ஸ்வீட்டு கேட்டுட்டு அவன்கிட்ட என்னமோ சொல்றார். அவனும் போறான். நான் இவர்கிட்ட சொல்ல வேண்டியதை இப்பவே ஆரம்பிச்சிடணும். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு இன்னும் புரியலையே. அதெல்லாம் இவர்கிட்ட நான் பேசணுமா? வேண்டாமே, வேண்டாம். என்னமோ என்கிட்ட பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம்னு இவர் இப்போ தூண்டறார். நான் அசடு வழியிறேன். சிரிக்கிறேன் போல இருக்கு. இவர் முகத்திலே அந்த சிரிப்பு பிரதிபலிக்கிறது. ஒண்ணுமில்லைன்னு ஆரம்பிக்கிறேன். அட கஷ்டமே, நான் என்ன இப்படி அசடாட்டமா பேசவே தெரியாமல் முழிக்கிறேன்? இவர் சிரிச்சுண்டே சொல்றார், இந்த மஞ்சுவோட சேர்ந்து நீயும் அது மாதிரியே ஆயிட்டே. ஏதாவது விஷயம்னு ஆரம்பிக்க வேண்டியது, அப்புறம் ஒண்ணுமில்லைன்னு மழுப்பிடுறது. You know, she treats me like a child. ஆமா, என்னை ஒரு அப்பனாவே நினைக்கிறதில்லை. அதுக்கு சின்னவனா ஒரு தம்பி மாதிரி தான் நான். அதை செய்யாதே, இதை செய்யாதே, அங்கே போவாதே, இங்கே போவாதேன்னு ஒரே ஆர்டர்ஸும் அட்வைஸும் தான். நீயும் அந்த மாதிரி ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சியா? சொல்லு சொல்லு, இப்ப நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி. எஸ், மஞ்சு மாதிரி தான் இப்ப நீ எனக்கு. எதுக்கு இப்படி சொல்றார் இவர்? எனக்கு கண் கலங்குறதே. இவரை பார்க்கிறச்சே எனக்கும் என் அப்பா மாதிரி.
அவரை நான் பார்த்த ஞாபகமே இல்லை. அப்படி ஒரு பாசம் தோன்றதே. இவரோட நரைச்ச தலையும் நல்ல சுபாவமும் இப்ப திடீர்னு பல மடங்கா பெருகி ஒரு முதிர்ச்சி தெரிகிறது. இதுதான் இவர். அடுத்த நிமிஷம் ஐஸ்கிரீம் வாங்கி உறிஞ்சிண்டு நிப்பார். நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். ஒண்ணுமில்லை, திடீர்னு நேத்திக்கு ஒரு சந்தேகம் தோணித்து. எனக்கு ஒன்னும் சந்தேகம் இல்லை, மத்தவாளுக்கு ஏதாவது சந்தேகம் தோணுமோன்னு ஒரு சந்தேகம் தோணித்து. நாம அதுக்கு இடம் கொடுக்க வேண்டாமோன்னோ? நீ என்ன சொல்ற? இருங்கோ, இப்போ தானே சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கிறேன். அந்த நிமிஷத்திலே இவரை நன்னா உத்து பார்க்கிறேன். இவருக்கும் எனக்கும் இருக்கிற உறவை ஆழமா நினைச்சு பார்க்கிறேன். இவர்கிட்ட நான் என்ன வேணுமானாலும் பேசலாம். மத்த எல்லா ஆம்பளைகளை மாதிரியும் இவர் எனக்கு ஒருத்தர் ஆக மாட்டார். இவரையும் என்னையும் எல்லாரும் ஒன்னா சேர்த்து வச்சு பேசிக்கிறா. ஒருவேளை இவருக்கு அது தெரியுமோ தெரியாதோ. அது தெரிஞ்சா அதுக்காக வருத்தப்பட்டுண்டு, இல்லைன்னா பயந்துண்டு மேலே மேலே என் வாழ்க்கை கெட்டு போறதுக்கு தான் காரணமா இருக்கப்படாதுங்கிற நினைப்பிலே என்னை பார்க்காமல் இருந்துடுவாரோ? அந்த மாதிரி ஆழமான சிந்தனைகள் எல்லாம் இவருக்கு கிடையாது. ஆனாலும் வருத்தப்படுவார். யார்கிட்டையாவது சண்டை போட்டுடுவார். இவர்கிட்ட நான் வெட்கப்படுறதோ, இவருக்கு நல்லதுங்கிற விஷயத்தை சொல்றதுக்கு தயங்குறதோ ஒரு கேவலமான சாகசமா போயிடும். அதனாலே நான் இவர்கிட்ட பேசியே ஆகணும். இப்போ இதோ நான் பேசுறேன். நம்ம ரெண்டு பேரையும் பத்தி எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன். அப்படி ஒரு விஷயத்தை பத்தியே இவர் நினைச்சு பார்க்கலன்னு தெரிகிறது. எல்லாரும்னா யார் யாருன்னு கேக்குறார். சே, அதோ வரானே, கையிலே ஸ்வீட்டும் காரமும் உங்களுக்கும் எனக்கும் ட்ரேயில் எடுத்துண்டு வரானே, தெரிகிறதா? அந்த வெயிட்டர். அதோ அடுத்த காரிலே உட்கார்ந்துண்டு நம்ம ரெண்டு பேரையும் உர்ரு உர்ருன்னு பாக்குறாரே அந்த ரிட்டையர்ட் ஜென்டில்மேன். அவர், நீங்க என்னை தினம் தினம் ஆபீஸிலே கொண்டு வந்து விடுறேளே, அப்போ தினம் பார்த்துருக்காளே எங்க ஆபீஸை சேர்ந்தவா அவா. எதுக்கு அவ்வளவு தூரம்? தினம் ராத்திரி 10 மணிக்கு நீங்க என்னை ஆத்திலே கொண்டு வந்து விடுறச்சே பாக்குறாளே அந்த எங்க அம்மா. காரிலே பாட்டிலையும் கொண்டு வச்சுண்டு என்னை வீட்டிலே விடுறதா உங்க வீட்டிலே சொல்லிட்டு மறுநாள் காலையிலே போய் நிற்கும் போது உங்களை பாக்குறாளே உங்க ஒய்ஃபும் மஞ்சுவும் அவா.
எழுதி வச்சுருக்கிற பட்டியலை படிக்கிற மாதிரி நான் சொல்லின்னு இருக்கிறப்போ அந்த வெயிட்டர் கார்கிட்டே வந்துட்டான். நான் பேசுறதை நிறுத்திக்கிறேன். ஏய் ட்ரே! அந்த வெயிட்டர் கத்தறான். ஒரு காக்கி சட்டை பையன் ஓடி வந்து கார் கதவிலே ட்ரேயை மாட்டறான். அந்த வெயிட்டர் எல்லாத்தையும் இதிலே வரிசையா அடுக்கிட்டு காஃபியா சார்னு கேட்டுண்டு இவர் தலையாட்டின அப்புறம் போறான். இவர் ஸ்வீட்டை எடுத்து என்கிட்டே கொடுக்கிறார். இவரும் என்னமோ யோசிச்சுண்டே சாப்பிடுறார். என்னை பார்க்காமலே சொல்றார், I don't care. நாம கேர் பண்ணாமல் இருக்கலாம், ஆனா என்ன பேசிக்கிறான்னு தெரியுமான்னு தான் கேட்கிறேன். தெரிஞ்சுண்டு கேர் பண்ணாமல் இருந்தால் சரி, தெரியாமலே இருந்தால் எப்படி? என்ன என்ன சொல்றாங்களாம்னு என்னை பார்க்கிறார். நானும் அவரை பார்க்கிறேன். ஒரு 5 என்ற வரைக்கும் பேசாமல் இருக்கேன். அப்புறம் சொல்றேன், நீங்க என்னை வச்சுண்டு இருக்கேளாம். ஸ்டூபிட், யார் சொல்றது? சொன்னா செருப்பாலே அடிக்கிறது. எங்க அம்மாவே நினைக்கிறாளே. சாரின்னு தலையை சொரிஞ்சுக்கிறார். I will explain her everything. எப்போ என்ன சொன்னாங்க? நானே வந்து அவங்க கிட்ட பேசினா எல்லாம் சரியா போடும். Don't worry. இவரை பாக்குறச்சே எனக்கு பாவமா இருக்கே. உங்க பத்மா நினைக்க மாட்டாங்களான்னு நான் கேட்கிறேன். அந்த வார்த்தைகளையே காதிலே இருந்து கலைக்கிற மாதிரி முகத்தையும் சுழிச்சுண்டு ஃபுன்னு அலட்சியமா ஊதுறார். Manju, she is just a child. உங்களை விடவான்னு நினைச்சுக்கிறேன். இவரை பார்த்து சிரிச்சுண்டே நான் இங்கிலீஷ்லே கேட்கிறேன். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இதை பத்தின எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடுத்து இல்லையா? சோ சிம்பிள். எங்க அம்மா கிட்ட பேசி சரி பண்ணி விடலாம். பத்மாவை பத்தி மஞ்சு குழந்தை, நாம ரெண்டு பேரும் ரொம்ப புத்திசாலிகள். இவரும் இங்கிலீஷ்லேயே பதில் சொல்றார். I don't know. நாம புத்திசாலிகளோ முட்டாள்களோ, நம்மாலே ஒண்ணுமே செய்ய முடியாத சில விஷயங்களை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறது புத்திசாலித்தனம்னு எனக்கு தோணலே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் செய்த எந்த காரியத்துக்கும் நான் பொறுப்பில்லை. I am not so strong. இந்த என்னோட லிமிட்டேஷன்ஸ் எனக்கு தெரியும். இந்த மடத்தனம் தான் இல்லை, புத்திசாலித்தனம் தான் எனக்கு வசதி. என்னை பத்தி என்ன பேசலை இப்போ புதுசா பேசுறதுக்கு? பட் ஆனால் I am worried about you. வீணா உன் பெயர் கெட்டு போகுதேன்னு தான் பாக்கிறேன். பேரு கெட்டு போகலாம், ஆனா அது வீணா கெட்டு போகக்கூடாது. ஐ மீன் உன் பேர் கெடப்படாது. இப்பவும் கூட It is not too late. ஒன்னும் கெட்டு போயிடலை. உனக்கு ஒரு நல்ல பையனா பாக்கறேன். நீ கல்யாணம் பண்ணிக்க, எல்லாம் சரியா போடும். Everything will be all right. இவர் ஏன் அடிக்கடி அதையே சொல்லிட்டு இருக்கார்? இவர் மனசுக்கு எப்படி அது இவ்வளவு சுலபமா நடக்கக்கூடிய காரியமா தோன்றது? இவர் மனசிலே என்ன இருக்கு? இல்லைன்னா யார் இருக்கா? கொஞ்சம் கிண்டி பார்க்கிறேனே. நான் சொல்றேன், இதிலே ரெண்டு விஷயம் இருக்கு. முதல்ல நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பேனாங்கிறது. என்னை பத்தி இவ்வளவும் தெரிஞ்சப்புறம் என்னை யாராவது கல்யாணம் பண்ணிக்க வருவாளாங்கிறது இரண்டாவது விஷயம். இதெல்லாம் தெரிவிக்காமல் கல்யாணம் பண்ணிண்டா அது நல்லதா? No no, that is not right. அது ரொம்ப தப்பு. ஈவன்தோ இருந்தாலும் there are many, எவ்வளவோ பேர் இருக்காங்க. I want your concern. நீ சரின்னு இப்போ சொல்லு. இது ரொம்ப ஆபத்தான போக்குன்னு மனசுக்கு புரியுறது. இதை கிண்டப்படாது, கிள்ளிடணும். நான் உறுதியாக சொல்றேன். அந்த பேச்சை விடுங்கோ. நான் உங்ககிட்ட பேச வந்தது என்னன்னா, உலகத்திலே நம்மை பத்தி யார் என்ன நினைச்சுண்டாலும் எனக்கு கவலை இல்லை. எங்க அம்மாவோ எங்க ஆபீஸிலேயோ நம்மை பத்தி யார் என்ன பேசிண்டாலும் பத்மாவை பத்தி நீங்க சொன்னேளே அந்த மாதிரி எனக்கு அதெல்லாம் ஒரு ஃபூ. ஆனால் மஞ்சு இருக்காளே, ஏனோ அவள் அந்த மாதிரி எல்லாம் நம்மை பத்தி நினைக்கப்படாதுன்னு எனக்கு தோன்றது. அவள் அப்படி நினைக்கலேன்னு நான் இப்பவும் நம்புறேன். அவ அந்த மாதிரி நினைச்சிடப்படாதேன்னு பயப்படுறேன். சமயம் வரும்போது அவளுக்கு நான் என்னை பத்தி எல்லா உண்மையையும் சொல்லுவேன். ஆனால் அப்படி ஒரு சமயம் வர்றதுக்கு முன்னாலேயே அவள் மனசு கெட்டு போய் அதுக்கப்புறம் அவள் சமாதானத்துக்காக நான் சொல்ற பொய்யாக அந்த உண்மைகள் ஆயிடப்படாதேன்னு பயப்படுறேன். அவள் என்னை மதிச்சால் இந்த உலகம் என்னை மதிச்ச மாதிரி. அதனாலே தான் உங்க உதவி அதுக்கு கேட்கிறேன்னு நான் சொல்றச்சே இவர் குறுக்கே கேட்கிறார். அதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு? இப்போ இவர்கிட்டே கைகேயி தசரதன் கிட்ட வரம் கேட்ட மாதிரி சுருக்கமாக கேட்டுடலாம்னு எனக்கு தோன்றது. நான் கேட்கிறேன். என்னோட நீங்க வெளியில வந்தால் என்னை ஆத்தில கொண்டு வந்து விட்டுட்டு நேரே நீங்க மறுபடியும் உங்க வீட்டுக்கு போயிடணும். அதுக்கு அப்புறம் நீங்க எங்க வேணுமானாலும் போய்க்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.